தமிழ்நாட்டை தாண்டி போகும்போது ஹிந்தி தெரியணும், ஆங்கிலம் தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் 90s காலகட்டங்களில் போய் விளையாடும்போது தமிழை தாண்டி எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இல்லை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அதை?
எங்களுக்கு கபடி லாங்குவேஜ் மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, சாப்பாடு லாங்குவேஜ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் வேறு எதுவுமே தெரியாது, தமிழை தவிர எதுவும் தெரியாது. சாப்பாடுனா கையை அடிச்சு காமிப்போம், கபடி விளாட்னா கபடி விளையாட வாண்டு போய் கை தொடை தட்டி கூப்பிடுவோம். அப்படி தான் இருந்தது. அப்புறம் திரும்ப உள்ளே போனோடனே ஸ்கில்லுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். அப்புறம் சாப்பாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் சாப்பாட்டுக்கும் விளையாட்டுக்கும் வந்து நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். மற்ற எதுவுமே அதிகமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 5-6 பேர் தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருந்தோம். அந்த இடம் நேஷனல்ஸ் நம்ம தான் வின்னார், நேஷனல் கேம்ஸ் நம்ம தான் வின்னார். அதனால் நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் ரொம்ப இருந்ததுனால எங்களுக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியல.
உலக அளவில் போய் விளையாண்டுருக்காங்க. ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் எனக்கு நல்லா தெரியும், ஹிந்தி இங்கிலீஷ் எதுவும் தெரியாது. பட் அது பிரச்சனை இல்லை, இங்கே விளையாடுறதுக்கு திறமை தான் தேவை அப்படிங்கிற ஒன்று ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
இந்தியன் டீம்னாலே உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மொழி இதில் தான் வருவாங்க. ஹிந்தி வந்து எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கும், நம்ம ஸ்டேட்டில் இல்லைன்னா கூட அதை வந்து ஒரு பெருசாகவும் நம்ம எடுத்துக்கிட்டதும் இல்லை. நம்ம வந்து நம்ம தமிழ், ஏன்னா பத்து அந்த டைம்லேயே எதுனாலும் தமிழில் தான் பேசிக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் அன்றைக்கி வந்து 6 பேர் 7 பேர் கேம்பில் இருந்தோம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து 5 பேர் இருந்தோம். Indian railways, Indian postal, Indian port trust எல்லாத்துலேருந்துமே வர்றதுனால எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நம்மளை வந்து எல்லாருமே மதிச்சுட்டு இருந்தாங்க.